தன்னை நம்பி வந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி, ஒரு நாளும் கைவிடாத ராசி மகர ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் கிரக நிலையை வச்சு ஆராய்ஞ்சு பாக்குறப்போ மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம், கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய மாதம். தலைப்பு பார்த்திருப்பீங்க, மார்கழி மாதத்துல மகர ராசி மறுஜன்மம் எடுக்க போறீங்க. 100க்கு 100% பண வாய்ப்புகள் பல விதங்கள்ல வந்து சேரப்போகுது. வருமானம் பெருக போகுது. அது எப்படி என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். மாசத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது, அது மட்டும் இல்லாம செவ்வாயுடைய பார்வையும் சனி மீது பதியுதுங்க. இதனால வருமானம் அப்படிங்கிறது அதிகமா வரும். செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்ன்னு சொல்லிட்டு உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி மருத்துவ செலவுகள் குறையும். உடன்பிறப்புகள் வழியில அனுகூலமான பலன் உண்டு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் மாற்றப்படும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்த உங்களுடைய நிலை இனி உயர்வை நோக்கி பயணம் செய்ய போகுது. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய பார்வையை பொறுத்தும். மாசத்துடைய தொடக்கத்துல கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்துல சஞ்சாரம் பண்ற சுக்கிர பகவானை பார்க்கறதுனால சுக்கிர பகவான் கும்பத்துக்கு போன பிறகும் அவர் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை பதியுது. அது உங்க ராசியை வச்சு பாக்குறப்போ 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியா செவ்வாய் இருக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது தொடர்ந்து சுக்கிர பகவான் மீது பதியறதுனால சுக்கிர மங்கள யோகம் உருவாகுது. இதனால இல்லத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அந்த சுபகாரியங்கள் இருந்த தடைகளும் அகலும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதுல மனம் ஈடுபடும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சொத்து சேர்க்கை உண்டாகுது, பொன் பொருள் சேருது. உங்ககிட்ட பகைமையா இருந்தவங்க கூட இனி வந்து உங்ககிட்ட பழக்க வழக்கத்துல நட்பா இருப்பாங்க. அடுத்து குரு பகவானுடைய வக்ரத்தை பொறுத்து உங்க ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. இதற்கு அதிபதியா குரு இருக்கிறதுனால, அவரும் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால நன்மைகள் அதிகமா ஏற்படும். இடம் மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். 12ஆம் இடத்திற்கு அதிபதி வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது நன்மைதாங்க. வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு விளங்குவதனால இழுபறியாக இருந்த நிலைகள் கூட இனி வந்துட்டு உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். பாக பிரிவினையில சாதகமான முடிவு கிடைக்கும். எதிர்மறை சிந்தனைகள் மறையும். நேர்மறை சிந்தனைகள் அதிகமாகும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பா நான் முன்னாடியே சொன்னேன், மத்தவங்களுக்கு உதவக்கூடிய ராசின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா உங்ககிட்ட உதவி வாங்கிட்டு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம சில ஜென்மங்கள் உங்களை வந்து கஷ்டப்படுத்துவாங்க. அதற்கு இடம் கொடுக்காதீங்க. உதவி செய்யறது நல்ல குணம் தான். ஆனா யாருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால உங்களுக்கு உபத்திரம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மார்கழி 15ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியா சுக்கிர பகவான் இருக்காரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்துக்கு வரதுங்கிறது நல்ல விஷயம்தான். அதுவும் சொல்லப்போனா நல்ல நேரம்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும். தொழில வளர்ச்சி அடைவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள் மனையில நடக்கும். வீண் வாக்குவாதங்கள் மறையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் போறாரு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 9ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். இவர் வந்து 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறப்போ திட்டமிட்ட செயல்பாடுகள்ல திட்டமிடாத செயல்பாடுகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திடீர் மாற்றம் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்துல உயர் பதவிகள் கிடைக்கும். வேலை மாற்றம் பத்திய உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு உயர்வு உண்டு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நட்பால நன்மைகள் உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் உங்க கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பா நடக்கும். பொன் பொருள் சேரும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வருமானம் உயருங்க. மேலும் மகர ராசிக்கு இந்த மாதத்துல உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஜனவரி 4, 5, 8, 9 இந்த நாட்கள்ல தனவரவுங்கிறது தாராளமா இருக்குங்க. மேலும் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு இந்த மாதத்துல 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்லணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. தொழில முதலீடுகள் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். மனசுல கடவுள் பக்தி குறிப்பா அதிகரிக்குங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா மாறும். கடன் வாங்கியவர்கள் கூட அந்த கடனை சுத்தமா அடைக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சேமிப்பு உயரும். உங்க தேவைக்கேற்ப பண வரவு இருக்கும். ஆரோக்கியம் மேம்படுங்க. பிள்ளைகளுடைய போக்கு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, அலட்சியம் காட்டாம கொஞ்சம் கவனமாவே செயல்படுங்க. குறிப்பா வீட்டுல பெண்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். குறிப்பா பெண்கள் வந்துட்டு முன்கோபத்தை குறைச்சிக்கணும். வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு சுலபமா அதை சரி செஞ்சுக்க முடியும். வேலை செய்யற இடத்துலயும் சரி, எந்த விஷயத்திலயும் சரி, நிதானமா செயல்படணும். அதே மாதிரி ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்க சிந்தித்து செயல்படணும். முழுக்க முழுக்க இந்த மாதத்துல மகர ராசிக்காரர்கள் யாரையும் நம்ப கூடாது, அவசரமா முடிவெடுக்க கூடாது, கோபதாபங்களை சுத்தமா விட்டுடணும். இது எல்லாமே சிறப்பா இருக்கணும்னா தினந்தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். முடிஞ்சதா அனுதினமும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு அங்க அமர்ந்து கண்களை மூடி 6 முறை சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரத்தை சொல்லணும். இதனால தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். தர்ம சிந்தனைகளால முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு மார்கழி மாதம் நினைச்சதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதம்னு சொல்லலாம். சூரியன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால பல வகைகள்ல வருமானம் வரும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நன்மைகள்ல ஏற்றம் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கவனமா செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுடைய வேலைகளை மத்தவங்களுக்கு இடம் கொடுக்காம செய்யுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குல சரியா வச்சுக்கோங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நன்மைகளை அதிகமா வழங்க போறார். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். கேட்ட இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். நண்பர்களும் உறவுக்காரர்களும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. நேத்து வரைக்கும் இழுபறியாக இருந்த வேலை கூட இப்ப நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். சனி பகவானுடைய சஞ்சாரம் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் வரவு செலவுகளை கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. குறிப்பா வார்த்தைகள்ல நிதானம் காப்பது நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் லாபத்தை நோக்கி உழைப்பு அதிகரிக்கும். அதன் காரணமா கொஞ்சம் உடல் சோர்வும் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசாலாம் பயந்துராதீங்க. சின்ன சின்ன தலைவலி, உடல் வலி இந்த மாதிரிதான் இருக்கும். சரிங்களா? அது அப்படி இருந்தாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, சரியாகிடும்.
அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வழக்கத்தை விட அதிகமா ஆர்வம் காட்டுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி 1, 8, 10. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திங்க. தொடர்ந்து நன்மைகள் உண்டாகும். அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. பிரத்திங்கரா தேவியை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்த திருவோணம் நட்சத்திரம். முன்னேற்றத்தை ஒன்னையே நோக்கமா வச்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு மார்கழி மாதம் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய மாதம். வார்த்தையை மட்டும் கொஞ்சம் கவனமா பயன்படுத்துங்க. குடும்பத்தார்களுடைய ஆலோசனை ஏற்று நடப்பதும் வரவுக்கேற்ற செலவை பாத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக்கி கொடுக்குறாரு. முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. தடைப்பட்டிருந்த வேலையை நடத்தி கொடுக்குறாரு. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிடைக்க வைக்கிறாரு. தைரியமும் துணிச்சலாகவும் செயல்பட தொடங்குவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத யோசிக்காம செயல்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செயல்படுவது நல்லது. ராகு பகவானுக்கு அடுத்தபடியா சுக்கிர பகவானுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பார்த்த அளவிற்கு வரவு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய எதிர்பாலினத்தவரால, அதாவது ஆண்களா இருந்தீங்க பெண்களாலையும், பெண்களாக இருந்தீங்க ஆண்களாலையும் மகிழ்ச்சி ஏற்படும். சனி பகவானுடைய பார்வைன்றது சுகஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உண்டாக்குறதுனால உடல்நிலை எப்பவுமே கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை இயக்கிறப்பவும் சரி, இயந்திரங்களை பயன்படுத்தவும் சரி, மிக கவனமா பயன்படுத்தணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மனுஷங்களுடைய ஆதரவும் தெய்வ அனுகூலமும் கூடி இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். படிப்புல கவனம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 2, 8, 11. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய அனுதினமும் நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்டம் கொளிக்கும். அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். விவேகத்துடன் செயல்பட்டு உங்களுக்கான இலக்கை நோக்கி பயணிக்கூடிய உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதமா மார்கழி மாதம் பிறந்திருக்கு. உங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் சப்தமஸ்தானத்துல வக்ரம் அடைந்திருக்கிறதுனால 3ஆம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராகு எதிர்பார்த்த முன்னேற்றங்களை உண்டாக்குறாரு. தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி கொடுக்கிறார். லாபத்தை அதிகரிக்கிறார். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறாரு. வெளிவட்டத்தை செல்வாக்கு உயரும். தொழில உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய வியாபாரத்துல ஏற்படும் தடைகள் விலகுது. லாபம் அதிகமாகுது. சின்ன வியாபாரிகளா இருந்தாலுங்க சங்கடங்கள் நீங்குது. பாகிஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானால ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். ஒரு சிலருக்கு குடும்பத்தோட கோயில்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வருவீங்க. சுக்கிரனும் சாதகமா நம்ம சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பார்த்த வரவு இருக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட போகுது. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. உங்களை மதிக்காதவங்க, உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க கூட இனி உங்களை வந்து தேடி வந்து மதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வான நிலைக்கு போக போகுது. உழைப்பாளர்களாகவே இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலை உயருது. அதாவது கூலி வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய நிலை உயர்வை அடையும். உடல்நிலை மட்டும் எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க. புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படுது. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி இந்த 2 நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்ததா பரிகாரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
மருதமலை முருகனை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். முடிஞ்சதுனாக்க இந்த மாதத்துல ஒரு முறையாவது மருதமலைக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றத்தை தருவார் அந்த மருதமலை முருகப்பெருமான். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மகர ராசிக்கு இந்த மார்கழி மாதம் மற்றற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போது, தவற விட்டுடாதீங்க, நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.